ப்ளீஸ்மா எனக்கு வேண்டாம்மா, என்னை விட்டுருங்கம்மா அப்படின்னு சொல்லி கெஞ்சும் போது என்னங்க பண்ண முடியும்? வேறு ஒன்றும் இல்லைங்க, எல்லாம் இந்த பூரி பஞ்சாயத்து தான். எப்போல்லாம் பூரி செய்கிறனோ அப்போல்லாம் பார்த்தீங்கன்னா எனக்கு வேண்டவே வேண்டாம்மா ப்ளீஸ்மா சொல்லுவாங்க. ஏன்னு கேட்டோம்னா தூக்கம் வரும், எனக்கு வேண்டாம் அப்படிங்கிறதா ரீசனாக சொல்லுவாங்க. ஸோ அதனாலேயே அவங்களுக்கு மட்டும் இன்றைக்கி அவகடோ ஸ்மூத்தி போட்டு கொடுத்துட்டு அதுக்கப்புறம் மற்ற எல்லாத்துக்குமே பூரி தான் மார்னிங் பிரேக்ஃபாஸ்ட்டாக பண்ணியிருந்தேன். கறி மசால் பொடி சுத்தமாக தீர்ந்து போச்சு. சரி அதை அரைச்சிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு நேற்றுலேருந்து பிளான் பண்ணி இன்றைக்கி தான் அதை வந்து எக்ஸிக்யூட் பண்ணியிருந்தேன். ஒரு சிஸ்டர் வந்துட்டு, ஆமாம் உங்களுக்கு யாருமே ஹெல்ப் பண்ண மாட்டாங்களா, நீங்களே தான் எல்லா வேலையும் பண்ணுவீங்களா அப்படின்னு சொல்லி கேட்டிருந்தாங்க. யாருங்க சொன்னது பண்ணவே மாட்டாங்க, எல்லாம் நான் தான் பண்ணுவேன் அப்படின்னு சொல்லிட்டு. கண்டிப்பாக எல்லாருமே பண்ணுவாங்க. என்ன அவங்க கேமரால வரமாட்டாங்க, அதான் ஒரு விஷயம். ஸோ முடிஞ்ச வரைக்கும் நான் எல்லாமே பண்ணிடுவேன். எப்போல்லாம் எனக்கு முடியலையோ அப்போ கண்டிப்பாக ஹெல்ப் பண்ணுவாங்க. அப்படி அவங்க ஹெல்ப் பண்ணுறதை நான் வீடியோவில் பெருசாக ஷேர் பண்ணுறதில்ல, அவங்களும் அதை விரும்புறதில்ல, அவ்வளவுதான். இந்த கறி மசால் பொடி ஒன்று இருந்தால் போதும், நம்ம மட்டன் சிக்கன் சொல்லி எல்லாத்துக்குமே யூஸ் பண்ணிக்கலாம். ரொம்பவே சூப்பராக இருக்கும். நான்வெஜ்ஜுக்கு தான் கிடையாது, நம்ம வறுவல் மாதிரி பண்ணுவோம்ல, அந்த உருளைக்கிழங்கு மஷ்ரூமு எக் அந்த மாதிரி பண்ணுற எல்லா ஐட்டத்துக்குமே வந்துட்டு நம்ம எப்போவும் ஆட் பண்ணுற மசாலாஸ் ஆட் பண்ணிவிட்டு கூடவே இந்த கறி மசால் பொடி ஒரு ஸ்பூன் அளவுக்கு ஆட் பண்ணிட்டோம் அப்படின்னு சொன்னாக்கா சும்மா ஃப்ளேவர் அடி தூளாக இருக்கும். இதோட டீட்டெயில் ரெசிபி வந்துட்டு நம்ம சேனலில் ஆல்ரெடி போஸ்ட் பண்ணியிருக்கேன், தேவைப்படுறவங்க செக் பண்ணிக்கோங்க. வீடியோ பிடிச்சிருந்தா சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thanks for வாட்சிங்.